ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பப்ளி. ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது என்னென்னாக்கா, பூஜைக்கு உகந்த கலசம் சொம்பு வந்து எப்படி வந்து நம்ம நூல் சுற்றுறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு சின்ன சைஸ் பானை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நம்ம பூ கட்டுற நூல், நார்மல் காட்டன் நூல் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உள்ள நூலில் எல்லோ கலர் உள்ள நூல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா இதே நூலில் வந்து நம்ம மஞ்சள் வந்து ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறமா நம்ம சுற்றி நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த த்ரெட்டு வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அதோட கழுத்து பகுதி ஒரு மூணு சுற்று சுற்றிக்கோங்க. அப்புறம் பூ கட்டுறப்போ நம்ம நாட் போடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி நாட் வந்து அந்த கழுத்தில் வந்து நம்ம சுற்றி ஒரு லாக் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒன்று இல்லைனாலும் ரெண்டு ரெண்டு லாக் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸு ஒரு சொம்பாக இருந்தாலும் சரி, இல்லை பானையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வைக்கிற அந்த கலச சொம்பு, இந்த மாதிரி சின்ன இதுலேயே வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நூல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்காமல் க்ராஸாக வச்சு அப்படியே சுற்றணும். ஸோ இதுதான் இதில் வந்து ட்ரிக்ஸு. ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சுற்றினோன்னாக்கா அது வந்து வேறு மாதிரி ஆங்கிளில் வரும். ஸோ க்ராஸாக சுற்றுறப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சென்டர் பார்ட் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் ஆகி தான் நம்மளுக்கு வந்து விரிவாகும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. அதாவது நம்ம முகப்பக்கம் இருக்கிறதுலையும் பின்பக்கம் வர்றதுலையும் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம க்ராஸாக அதே மாதிரி நம்ம சுற்றிட்டே வரணும். அப்படியே கழுத்தை சுற்றி கழுத்தை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ளி தள்ளி அந்த கேப் விட்டு விட்டு நம்மளுக்கு எவ்வளோ நெருக்கமாக வேணுமோ அவ்வளோ நெருக்கமாகவும் நம்ம சுற்றிக்கலாம். எவ்வளோ கேப் வேணுமோ அவ்வளோ கேப்பாகவும் நம்ம சுற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நான் வந்து இந்த கலசத்தில் வந்து நான் நூல் சுற்றிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த க்ரிப் வந்து நம்ம விடக்கூடாது. இதில் க்ரிப் வந்து விடாமல் நம்ம அதே மாதிரி க்ராஸாக வந்து நம்ம சொம்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த கையிலே நம்ம சுற்றி சுற்றி நம்ம நூல் சுற்றி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் எண்டு வரைக்கும் பண்ணிகிட்டே நீங்கள் வந்தீங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த க்ராஸ் மெத்தடில் உங்களுக்கு வந்து பாக்ஸ் பாக்ஸாக உங்களுக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு பார்த்துட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு நிறைய அக்ஷய திருதி, நம்ம வீட்டில் சுலபமாக நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பூஜைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கலசம் வந்து நூல் சுற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ப்ராக்டிஸ் தான் தேவை. ஸோ ப்ராக்டிஸ் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துட்டோம்னாக்கா நம்ம இந்த மாதிரி சின்ன சைஸு பானை இல்லாமல் நம்ம பெரிய அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கிற அந்த கலசம் சொம்புக்கு குடத்துக்கு கூட நம்ம இந்த மாதிரி நம்ம சுற்றலாம். இதுலேயே வந்து நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து என்னென்ன கலர்ஸ்ன்றதை நான் சொல்லுவேன். கருப்பு வெள் கருப்பு தவிர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுபகாரியங்களுக்கு உண்டான கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஸோ கடைசி வரைக்கும் நம்ம பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கனாக்கா கழுத்தை சுற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணி த்ரெட்டை வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த கலசத்துக்கு உண்டான ஒரு இதுவு. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க ரொம்ப நல்லா வரும். ஸோ not வந்து நம்ம போட்டு த்ரெட் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒயிட் த்ரெட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் விட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா எனக்கு வந்து இந்த மாதிரி நூல் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் எல்லோ கலர் உள்ள நூலில் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ரெண்டு நாட் வந்து போட்டு நம்ம நல்லா வந்து நம்ம லாக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம கலசம் வந்து சுற்றுற முறை. ஸோ இதிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு பேசிக்காக உண்டானது இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா உங்களுக்கு டவுட்டு, வேறு எதனா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுனாக்கா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.